ராமர் கோயில் பிரச்சனை கூட எங்க கோயில் இடத்தை விட்டுருங்கன்னு அன்பா சொல்லியிருந்தா இஸ்லாமியர்களாகிய நாங்கள் பல கோடி ரூபாய் செலவில் அந்த ராமனுக்கும் சேர்த்து கட்டி கொடுத்துருப்போம். இங்கதான் பிறந்தாரு, உங்க பாபர் தான் அழிச்சாருன்னு ஒரு பொய்ய கிளப்பினதுனாலதான் கோயில் இருந்தது நிரூபிடான்னு. இந்த இடம் தான் ராமனோட பிறப்பிடம்னு சொல்றான். இதுதான் அரண்மனைங்கிறான். கல்லெல்லாம் கிடைச்சிச்சுன்னு. ஏண்டா மொத்தமே அயோத்தி 12 ஏக்கரா தான்டா. ராமனுக்குடைய அப்பனுக்கு பொண்டாட்டி 60,000 ஆச்சாடா. தசரதனுக்கு வப்பாட்டி 60,000. ஒரு சக்கரவர்த்தி ஒரு வப்பாட்டிக்கு ஒரு சேடி பெண் வச்சாலும் 1,20,000 பேர். அப்புறம் படை பட்டாளம் தோல் துருத்தி எல்லாம் சேர்த்து 3 லட்சம் பேர். 3 லட்சம் பேர் வாழணும்னா குறைஞ்சது 65 ஏக்கராவுக்கு மேல இடம் இருக்கணும். அது கூட 10 சதுர அடி தான். ஆளுக்கு என்ன ஒரு சதுர அடியிலே வாழ்ந்துக்கிட்டாங்க. அப்ப மாடி வீடு கட்டுற பழக்கமே குப்த பேரரசுக்கு பின்னாடி தாண்டா வந்துச்சு. 49ல புண்ணவன் 86 போது 37 வருஷம் கழிச்சு ராஜீவ் காந்தி பாப்பான் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது இவன் என்ன பண்ணா, திடீர்னு ஒரு பாப்பான் கீழே போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கும் போதே சிட்டி சிவில் கோர்ட்ல போய் ஒரு ஸ்டேவை வாங்கி ராமர் அழுகிறாரு பூஜை இல்லாம 39 போய் திறந்துக்க போட்டான்ட்டான். கொடுத்தவன் பேரு கேசி பாண்டேங்கிற பாப்பான், வாங்கினவன் பேரு யூசி பாண்டே. எல்லா பாப்பானா சேர்ந்து அதுல 2 பாப்பா வந்தானா போய் பூட்டை உடைச்சானு. உடைச்சு உடனே டிவி எல்லாம் காமிச்சு 4 வருஷம். அப்புறம் தான் இந்த விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள்ளு, பாரதிய ஜனதா, தோல் துருத்தி இவன் நல்லா முளைச்சது. அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாம் பெருகினாங்க.